அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, புரட்டாசி 27, அக்டோபர் 13 திங்கட்கிழமை. தேய்பிறை சப்தமி திதி நண்பகல் 12:30 மணி அளவு வரை, அதன் பிறகு அஷ்டமி. திருவாதிரை நட்சத்திரம் நண்பகல் 12:30 மணி அளவு வரை, அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். பரீகம் சிவம் நாம யோகங்கள், பவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய ஜோதிட ரீதியான தகவலை இப்போது நம்ம பார்க்கலாம். அதாவது ஜாதகம் பார்க்கறது சம்பந்தமாக நம்ம பலன்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக இன்னும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதில் ஜாதகத்தை எப்படி பார்க்கணும் என்று தொடங்கி நேரில் சென்று பிரசன்னமாகி பார்க்க வேண்டியது. பிரசன்ன வெங்கடாஜலபதி, பிரசன்ன விநாயகர், பிரசன்ன கணபதின்னு சொல்லி நம்ம நிறைய கோயில்களில் சன்னதிகளில் சுவாமிகளை பார்த்துருப்போம். பிரசன்னமானார்னு சொல்லி நம்ம புராணங்கள்லாம் படிக்கும்போது கேட்டிருப்போம், அதில் படிச்சிருப்போம். அதுபோல் பிரசன்னமாகி பிரசன்ட்டாகி அந்த இடத்துல ஒருத்தர் இருந்து ஜாதகம் பார்க்கணும். தன்னுடைய இரத்த பந்தங்கள், தன்னுடைய குடும்ப நபர்களுக்கு ஒருவர் ஜாதகம் பார்க்கலாம். அப்படி நேரில் பார்க்க முடியாத போது ஒருவர் இது போல் தொலைபேசி வாயிலாக ஆடியோ காலோ அல்லது வீடியோ காலோ பண்ணி பலனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அந்த பலனை எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல நம்ம ஒரு மருத்துவரிடத்தில் எப்படி போகிறோமோ போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதற்கு வைத்தியம் தேவை அப்படின்னு பார்க்குற மாதிரி ஜோதிடரிடத்தில் ஜாதகத்தை கொடுத்து, இப்போது வேலை சம்பந்தமாக, பிஸ்னஸ் சம்பந்தமாக, கல்யாணம் சம்பந்தமாக, வீடு கட்டுறது வாங்குறது சம்பந்தமாக தான் இப்போ நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் கேள்விகளை கேட்கலாம். வீடு அப்படின்னு எடுத்துட்டால் நான் கட்டின வீடு வாங்கணுமா, அது எனக்கு யோகமாக இருக்கா ஜாதகத்தில், இடம் வாங்கி கட்டலாமா அப்படின்ற விஷயங்களை கேட்கலாம். தனி வீடு வாங்கலாமா, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கலாமா, சொந்த ஊரில் வாங்கலாமா, இப்போ வசிக்க நான் பிழைப்புக்காக வந்து இருக்கக்கூடிய இந்த ஊரில் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி அது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் இருக்கும். பழைய வீடு வாங்கலாமா, புதுசாக கட்டின வீடு தான் வாங்கணுமா, இப்படி அது சம்மந்தமாகவே இவ்வளோ கேள்விகள் இருக்கும். அதை வாங்கிறதுக்கான காலகட்டம் என்ன, என்னுடைய பெயர்லேயே வாங்கலாமா, கடனில் வாங்கலாமா அப்படின்னு கேட்கலாம். அதே போல் திருமண விஷயம்னாலும் அது சம்மந்தமாக இருக்குது. அப்போது நம்ம என்ன தேவையோ எதுக்கு பார்க்குறோமோ அந்த விஷயங்களை சொல்லி கேட்குறது சரியான முறையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக கேட்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு எல்லோருக்குமே ஒரு ஆவல் இருக்கும், ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும், நம்ம ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு. பொதுவாக என் ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். மற்றபடி அந்த ஜாதகம் பார்க்கும்போது அதனுடைய நோக்கம் என்னென்னா, நமக்கு ஒரு தெளிவு தேவை, ஒரு கேள்வி இருக்குது, விடை தேவை, ஒரு பயம் இருக்குது, அதுலேருந்து விடுபட்டு வரணும், ஒரு குழப்பம் இருக்குது, அதுலேருந்து தெளியணும். இதுதான் பார்க்குறதுக்கான நோக்கம். அதன் பிறகு வழிபாட்டு முறைகளெல்லாம் நம்ம வந்து கேட்டுக்கொள்ளலாம். இதுதான் பார்க்கக்கூடிய முறையாக இருக்கும். இதை பார்க்கும்போதே குறிப்பெடுத்து வைத்துக்கொள்ளணும். கையோட ஒன்று ஒன்றும் என்ன கேட்டிருக்கோன்ற கேள்வி வச்சு கீழே என்ன பதில் இருக்குது அப்படின்றதெல்லாம் எழுதி வச்சுட்டு அதுக்கு செய்ய வேண்டிய வழிபாடெல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம குறித்து வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம செய்தோம்னு சொன்னால் அது மிகச்சிறந்த வழிமுறையாக இருக்கும், நல்ல பலன் தரக்கூடிய விதமாக இருக்கும். அப்புறம் அதில் எப்படி அமையறதுக்குன்னு யோகம் இருக்கோ அந்த வழியில் போகிறது பெஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு வந்து பழைய வீடு தான் அமையும்னு ஒருத்தருக்கு நம்ம பார்க்குறோம், பார்த்து சொல்கிறோம். அவருக்கு வந்து அந்த வீடு சம்பந்தமான யோகத்தோடு பழைய வீடு தான் கிடைக்கணுன்ற அம்சம் இருக்குன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வது தான் மிகச்சிறப்பு. இல்லை எனக்கு அது பிடிக்காது, நான் புதுசு தான் வாங்கணும்னு நினச்சா அதிகபட்சம் என்ன பண்ணலான்னு சொன்னால், திருமணமான ஒருத்தர்னா தன்னுடைய மனைவி பேரில் அந்த வீட்டை வாங்கலாம், பெற்றோர் பேரில் அந்த வீட்டை வாங்கலாம். தன் பேரில் வாங்குறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஜாதகத்தில் பழைய வீடு தான் அமையும்னா அதை ஏற்றுக்கொள்வது தான் சிறப்பு. அதை மாற்றுவதற்கான முயற்சியை நம்ம செய்கிறது அவ்வளோ உச்சிதம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து நமக்கு குறைவாக இருக்குன்னு சொன்னால் அதை வந்து வளப்படுத்தி கொள்ளலாம். ஒரு பிரச்சனை பெருசாக இருக்குன்னா அதை குறைத்து கொள்ளலாம். இந்த அளவிற்கெல்லாம் நம்ம பண்ணலாம். அப்படியாக நம்ம வந்து யாராக இருந்தாலும் நம்முடைய ஜாதகத்தை பார்க்கும்போது முதல்ல நமக்கான கேள்விகள் எல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதன் பிறகு போய் நம்ம அதற்கான பலன்கள் எல்லாம் பார்த்துட்டு அது நடக்கிறதுக்கான காலம் என்ன செஞ்சால் இன்னும் சிறப்பாக நடக்கும் அப்படின்ற வழிபாடு முறை இதெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு தெளிந்து நம்ம பலனை அனுபவிக்கிறது சிறப்பான வழிமுறையாக இருக்கும். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அதன் பிறகு ஒவ்வொரு பாவமாக ஒவ்வொரு பலனாக ஜாதகத்திலிருந்து நமக்கு பெறுவதற்கு என்னென்ன பாவங்களை பார்க்கணும், கிரகங்களை பார்க்கணும், அதற்கான யோகங்கள் என்ன, அவயோகங்கள், அதை தடுக்கிற விஷயங்கள் என்ன, இதெல்லாம் அவ்வப்போது நம்ம தெரிந்து கொள்வோம். இப்போது இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. மிதுன ராசியில் சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று நாள் முழுக்க அங்கே இருந்து நாளை அதிகாலை நேரத்தில் கடகராசிக்கு பிரவேசம் ஆகிறார். ஏறக்குறைய நாளை அதிகாலை, நாளை காலை 6 மணி அளவில் பிரவேசம் ஆகிறார். நம்முடைய நாள் கணக்கு தொடக்கம் அப்படின்னு சொல்கிறது வந்து சூரியோதயத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். பஞ்சாங்க கணக்கு தமிழ் மாதங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய தர்மம் சொல்லக்கூடியது வந்து சூரியோதயமான ஒரு நாள் அப்படின்றத நம்ம அதிலிருந்து எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது சந்திரன் வந்து மிதுன ராசியில் இப்போது சஞ்சரிக்கிறார், குருவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். இதிலிருந்து கணித்த பலன்களை அடுத்து நம்ம பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளின் பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். அதற்கு சகோதர வழியில் உங்களுக்கு துணை கிடைக்கும், உதவி கிடைக்கும். விளையாட்டு வீரராக ஒருத்தர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கணும், வெற்றி பெறணும், சாதிக்கணும். விளையாட்டுத்துறை மூலமாக அவருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும். இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு காரிய ஜெயம் ஏற்படுத்தி தரக்கூடிய நாள். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்னமும் மெருகேற வேண்டிய ஒரு அம்சம் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதற்காக முயற்சி செய்கிறீர்களோ அதற்காக உங்களை மிகச் சிறப்பாக தயார்படுத்தி கொள்ளும்போது நற்பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பெரியவர்களுடைய உதவி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் அணுகக்கூடியவர் கொஞ்சம் மத்தியம வயதை கடந்தவராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். எதுக்காக? வேலை சம்பந்தமாக, பிஸ்னஸ் சம்பந்தமாக, ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் அணுகக்கூடிய நபர் வயது கூட இருக்குது அப்படி அவருக்கு அப்படின்னு சொன்னால் அவரால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பணவரவு சார்ந்த விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் முயற்சிக்கலாம். தனகாரகன் குரு தனஸ்தானத்தில் இருந்து கூட சந்திரன் இருந்து அவர் ஜீவ முயற்சி ஸ்தான அதிபதி. மேலும் அந்த வீடு புதனுடைய வீடாக இருக்கிறது. அதனால் பணம் சார்ந்த விஷயங்களுக்கான முயற்சி செய்யலாம். கடன் தேவைன்னாலும் இன்றைக்கு முயற்சி செய்யலாம். ஏன்னா அந்த தனஸ்தானத்திற்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் இப்போ இருக்கார். ஆனால் குரு பார்வை கிடைக்கிறது. அப்போது வேறொருடைய பணம் உங்களுக்கு வரப்போகுது, மறைமுகமாக பணம் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்றது அர்த்தம். நேரடியாக இல்லாமல் உங்கள் மூலமாக இல்லாமல் இன்னொருத்தர் மூலமாக பணம் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். பண வரவை குறிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அரசு சார்ந்த உதவிகள், சலுகைகள், அரசு கல்வி சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக முயற்சி செய்து கொண்டிருந்தால் இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் ஏதோ ஒரு கவலையிலிருந்து மீண்டு வர முடியும். மனசில் ஒரு கவலை, ஒரு கஷ்டம், இது போல் ஒன்று நடந்துருச்சே, இது போல் ஒன்றை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, ஒன்றை இழந்து விட்டோமே அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நிலையை மிக சிறப்பாக மேம்படுத்த முடியும். குடும்ப நபர்களிடையே கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் சரி செய்யலாம். குடும்பம் சார்ந்த பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்துக்கள் கைவிட்டு போகக்கூடிய நிலை அல்லது அதை அடகு வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சரிப்படுத்த உங்களால் இன்றைய நாளில் முடியும்.
மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களில் மிகச்சிறந்த பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. அந்த கல்வி வந்து தொழிற்கல்வியாக இருக்கும். நீங்கள் ஒன்று படிச்சுட்டு வேலை கிடச்சதுன்னா நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை அப்படியே அங்கே போய் செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி கல்வி யாரெல்லாம் பயின்று கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போதே பார்ட் டைமாக ஒரு வேலைக்கு போகணுன்ற எண்ணம் வருகிறதோ இன்றைய நாளில் அதற்கான முயற்சி நீங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். யார் வந்து வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இருக்கிற செய்கிற வேலை வந்து எனக்கு வந்து பிடிக்கலை, இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ, நீங்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கலாம், முயற்சி செய்யலாம். நல்ல கௌரவமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவு கிடைக்க பெறுவீர்கள். சுய முயற்சியில் இப்போ சம்பாதிக்கிறத விட கூடுதலாக சம்பாதிக்க முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் குழப்பத்திற்கு ஆளாகக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலும் தகுந்த நபரிடத்தில் பேசி முடிவெடுக்கிறது நல்லது. இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும் நண்பகல் வரைக்கும். அதனால பெரியவர்களுடைய ஆசி உங்களுக்கு தேவை. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு ஆகார நியமத்திற்கு முக்கியத்துவம் தரணும். கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. அது கொஞ்சம் மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் கண்ட்ரோல் உங்களுக்கு இல்லைன்னு தெரியுதுன்னு சொன்னால், அதை ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் மாலை நேரத்தில் கோவிலில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. கடகராசி அன்பர்களே, சொந்த ஊரில் இருந்து இதுக்கு மேலே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்து படிக்கிற தூரத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சொந்த ஊரில் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா யாரெல்லாம் வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ இந்த நாள் உங்களுக்கு அது சம்மந்தமாக முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. வெளியூர் சென்று புது இடங்களில் சென்று படிக்க ஆரம்பிக்கிறது, வேலை பார்க்க ஆரம்பிக்கிறது, அங்கே உங்கள் தங்கிறதுக்கு உங்களுக்கு இடம் கிடைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு அடைக்கலம் ஆதரவு தர்றது, இப்படியான பலன்லாம் இந்த நாளில் இருக்குது. இதற்கான முயற்சியை செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நற்பலனை பெறுவீங்க. புது ஆரம்பம், புது தொடக்கம் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம். படிப்பு, உத்தியோகம், தொழில் போன்ற விஷயங்கள்ல. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கண்ணுக்கு தெரியாத வேறு ஒரு இடத்திற்கு சென்று அங்கிருந்து படிக்கிறது, வேலை பார்க்குறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது. ஒரு மாதிரியான தோற்றத்தை கண்டு ஏமாந்து விடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை, திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களை நினைத்து நீங்கள் கர்வப்படலாம், பெருமிதப்படலாம், உங்களை உயர்வாக நீங்கள் நினைத்து கொள்ளலாம். அப்படியான ஒரு பலனானது கிடைக்கும். ஏன்னா நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும் உங்ககிட்ட. நீங்கள் படிக்கிறீங்கன்னா ரொம்ப நல்லா படிப்பீங்க. வேலை பார்க்குறீங்கன்னா அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த வேலையை உங்களால் செய்ய முடியும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா லாப நோக்கத்தை தாண்டி அதில் ஒரு தர்மம் இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணால் அதை சாதிக்க முடியும். ஒரு இலக்கை இன்றைய நாளில் நீங்கள் தீர்மானிக்க முடியும். இதனால் வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தர் இதான் படிக்கணும், இப்படித்தான் நான் ஆக போகிறேன்ற விஷயத்தை தீர்மானம் பண்ணலன்னா இன்றைக்கு தீர்மானம் பண்ணுவீங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். சமயோசிதமாக சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உயர்வை அடைய முடியும், உன்னதமான நிலையை அடைய முடியும். இன்றைய நாளில் பிறருக்கு கூட நீங்கள் உபயோககரமாக இருக்க முடியும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் பண்ணோன்றது ஒன்று கனவாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம், முடிவு பண்ணலாம். ஜீவனபாவம் வலுத்து இருக்கின்றது. உங்களுடைய ராசியாதிபதி புதனே ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவார். அப்போ நீங்கள் ஒரு வேலை பண்ணுறீங்கனாலே அது ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால். அப்படிப்பட்ட அந்த ஜீவன பாவத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. புதன் வீட்டில் குரு இருக்கார், புதனையும் பார்க்குறார். அந்த ஜீவனாதிபதி ராசியாதிபதி புதன் தனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுடைய வேலையெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் முன்னேற முடியும். அந்த கல்வி கூட இதை படித்தா நம்ம இதை அடையலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு குறிக்கோளோடு படிக்கக்கூடிய அந்த கல்வியில் சிறந்து விளங்கலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உன்னதமான உயர்வான பலனை இன்றைய நாளில் அடைய முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தெளிவாக இருந்தால் போதுமானது. இதுவா அதுவா அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தால் எதுன்றதை முடிவு பண்ணிடணும். அப்படி பண்ணுறதும் கூட நிறைய சாதக பாதகங்களை ஆராய்ந்து தான் முடிவு பண்ணணும். ரெண்டு வேலை கிடைக்குது, எதை எடுத்துக்கலாம், அல்லது எங்கே அப்ளை பண்ணலாம், எந்த கல்லூரியில் படிக்கலாம். வீடு பார்க்குறீங்க, ரெண்டு வீடு கிடச்சிருக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு இருக்குது, எதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்றைய நாளில் இருந்தால் தெளிவை ஏற்படுத்திக்கணும். தனியாக அதை சிந்திக்கக்கூடாது, அனுபவஸ்தர்களோடு சேர்ந்து தெளிவடைய முயற்சிக்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெற முடியும். உங்களை நம்பி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
துளாராசி அன்பர்களே, உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. உயர்கல்வி நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது பழகணும்னு நினைக்கிறீங்க, புது முயற்சிகள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் சாத்தியமான நாளாக, சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒன்பதாம் பாவம் வலுத்திருக்கிறது. ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார். அதனால் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான வழி உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது, கல்யாண விஷயத்தில் முடிவே பண்ண முடியலன்னா இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் கேட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். கலத்திரஸ்தான அதிபதி குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் நீங்கள் அந்த திருமணம் சம்பந்தமாக குடும்பம் சம்பந்தமாகலாம் இப்போ சரியான முடிவை தனித்து எடுக்கிறத விட நல்லவர்கள் மூலமாக எடுக்கும்போது அது நிறைவானதாக திருப்திகரமானதாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் முடிந்ததை செய்யணும். எவ்வளோ உங்களுடைய சக்தியோ அதற்கான செயலில் விருப்பம் கொண்டு இருக்கணும். தகுதிக்கு மீறிய விஷயங்களை இன்றைய நாளை நோக்கி நீங்கள் போகிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடைய போகிறீங்க. குறிப்பாக இன்றைக்கு பெற்றோர் மீது அக்கறை, அன்பு அதிகமாகும். அன்பெல்லாம் இருக்குங்க, ஆனால் வெளிப்படுத்தினது இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு அதற்கான ஒரு எண்ணமானது ஏற்படும். பெற்றோருக்கு பிடித்த பிள்ளைகளாக உங்களால் நடந்து கொள்ள முடியும். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும். அவங்க ஒரு இடத்துல நீங்கள் எங்கேயோ இருக்கீங்கன்னா நீங்கள் வர்றதோ அவங்கள கூட்டுக்கிறதோ அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியும். விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திராஷ்டம நிலை இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. நாளைய நாளில் காலை நேரத்தில் தான் அது பூர்த்தியாக போகிறது. 8ல் இருக்கக்கூடிய சந்திரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டமத்தில் பெரிய பாதிப்பு இருக்காது. ஏதோ ஒரு விஷயம் குழப்பமாக இருந்தாலே அதுக்கு தெளிவு தான் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். பணமுடை இருக்கும்போது எங்கிருந்தாவது உதவி கிடச்சிரும். கொஞ்சம் உடல் அசௌகரியங்கள் ஏற்படும் போது உடனே அதுக்கு சரியாகிறதுக்கான வைத்திய முறையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏதோ ஒன்று சாப்பிட்டு உங்களை பலப்படுத்தி கொள்ள முடியும். அப்படியாக இந்த சந்திராஷ்டமத்தில் பெரிய பாதிப்புகள் இந்த நாளில் உங்களுக்கு இருக்காது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பக்குவமாக இருக்கணும். பெரியவர்கள் பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கணும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு கடுமையாக உழைக்கணும். பலனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பலனை எதிர்பாராமல் உழைக்கணும், கீதையில் சொன்ன மாதிரி. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். புத்தி ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும். அல்லது குடும்பத்தில் 2 பேர் இருக்காங்கன்னா 2 பேரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அதுபோல் வேலை பார்க்கும்போதும் கூட குழப்பங்கள் ஏற்படும். அதனால் இன்றைய நாளில் வழிபாடு செய்யணும். காலை நேரத்திலேயே நீங்கள் இன்றைய நாளில் சிவாலயம் சென்று கொஞ்ச நேரம் தியானம் செய்து நாளை தொடங்கலாம். பெருமாள் கோயில் இருந்தால் பெருமாள் கோயில் போயிட்டு அதன் பிறகு நாளை தொடங்கலாம். ஆக மொத்தம் இன்றைய நாளில் காலை நேரத்தில் ஆலய வழிபாடு, சுவாமி தரிசனம் செய்கிறது நல்லது.
தனுர் ராசி அன்பர்களே, திருமண விஷயங்கள் சம்பந்தமான மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. 7ல் குரு இருக்கார். குருவோடு சந்திரன் சேர்ந்து இருக்கார். குரு சந்திரன் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்காங்க. திருமணம் சம்பந்தமான தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியும். திருமண விஷயங்கள் நடக்கிற மாதிரி வருது, கட்டாகுது, நடக்கிற மாதிரி வருது, கட்டாகுதுன்னு சொன்னால் எதனால், அதுக்கு என்ன தீர்வு, நம்ம என்ன விஷயங்களை மாற்றங்கள் செய்யணும், எந்த விஷயத்தில் ஓப்பன் அப் ஆகி உண்மையை தெளிவாக சொல்லணும், நம்ம ப்ரொஃபைலில் என்ன விஷயங்கள் தப்பாக இருக்குது, ஜாதக ரீதியாக என்ன தோஷங்கள் இருக்குது, இது போன்ற விஷயங்கள்லாம் சிந்தித்து நிபுணர்களிடத்தில் பேசி தெரிந்து கொண்டு அதை சரி செய்து திருமண யோகத்தை பெறலாம். அதற்கான ஆரம்பம் இந்த நாளில் ஏற்படும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் திருப்தி ஏற்படும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்க பெறுவீர்கள். நல்ல நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான அல்லது உங்களுடைய வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவம், உங்களுடைய அந்த ஸ்கில், நாலேஜ், இது சம்பந்தமான குறைபாடுகளை சரி பண்ணலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய திறமைக்கான வேலை கிடைக்க பெறுவது, வேலைக்கான ஊதியம் கிடைக்க பெறுவது, நீங்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவிற்கு உயர்வது, இதெல்லாம் இன்றைய நாளில் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் சாதனைகள் செய்யக்கூடிய அளவிற்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. 6ஆம் பாவத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது. 10ஆம் பாவத்தில் செவ்வாய் புதனுடைய சேர்க்கை இருக்குது. நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, சுயதொழில் பண்ணக்கூடியவராக இருந்தாலும் சரி, அங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சிறப்பாக உங்களால் எதிர்கொள்ள முடியும். அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இருக்கும். அதற்காக உழைக்க முடியும், அரும்பாடு பட முடியும். ஏன்னா சுக்கிரன் பலம் குறைவாக இருக்குது. அதனால் சொகுசாக இருக்கிறது, ஓய்வு எடுக்கிறது, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து ஈஸியாக வேலை பண்ணுறது நிலை இல்லை. அதை நீங்கள் இப்போ உணர்ந்திருப்பீங்க. அதனால் பாடுபட்டு நீங்கள் பெரிய விஷயங்களை செய்ய போகிறீங்க, பிரச்சனைகளை தீர்க்க போகிறீங்க. அதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலன் அடைய முடியும். குறிப்பாக நீங்கள் நல்ல நோக்கத்தோடு ஒன்றை செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த நல்ல நோக்கத்தோடு தான் செய்கிறீங்கன்றது பிறருக்கு தெரியும். அப்போ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்றைய நாளின் பணிகள் நல்லபடியாக நடக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் அனுபவங்களை கொண்டு, படிப்பினைகளை கொண்டு இதை தான் செய்யணும், இப்படி தான் பேசணும், இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், ஹெல்த்தை இப்படி தான் பார்த்துக்கணுன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கு கடைபிடிப்பீங்க. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் பண வரவு சார்ந்த விஷயங்களை இன்றைக்கு சிந்தித்து கொண்டு இருப்பீங்க. எவ்வளோ சம்பாதிக்கணும், எப்படி சேவிங்ஸ் எப்படி செய்யணும், ஃப்யூச்சருக்காக எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், இதை பற்றியெல்லாம் இன்றைய நாளை சிந்தித்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அதை செயல்படுத்தவும் தொடங்கலாம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் அதை அனுபவிக்க முடியாத நிலை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறது, அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது, அது சம்பந்தமாக வழக்கு நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஆதாய பலன் ஏற்படக்கூடிய அம்சம். அந்த பூர்வீக சொத்தை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அதை பராமரிக்க ஆரம்பிக்கிறது. இப்படியான பலன்லாம் இந்த நாளில் ஏற்படுகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு பயனுள்ள காரியங்களுக்காக உங்களுடைய பொருளையும் நேரத்தையும் செலவு செய்ய போகிறீங்க. சதய நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் குறைத்து கொண்டு ஓகே இது நடந்தால் போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்தால் இன்றைய நாளின் பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு நல்ல நபர்களுடைய அறிமுகம் கிடைக்க பெறுவீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஒரு குருவை இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும், நல்ல நண்பனை பெற முடியும். திருமண விஷயங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்குது. மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் ஏற்றம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. முன்னேற்றம், வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது. நான் வறிய நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பொருளாதார வரவை இன்னும் எப்படி சிறப்பாக நம்ம செய்ய முடியும், எப்படி பணத்தை வசீகரிக்க முடியும், தனவசியம்ன்றது என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு தடையாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறதெல்லாம் சரி பண்ணலாம். உங்களுடைய வீட்லேயோ உங்களுடைய எண்ணங்கள்லேயோ செயல்லையோ பேச்சிலேயோ எதெல்லாம் பண வரவை பண புழக்கத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கிறதோ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய அம்சமானது இந்த நாளில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை சிந்திக்கிறது, நல்ல நபர்களோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, நல்ல விஷயங்களை பேசுகிறது, நல்ல காரியம் தொடங்குறது, இப்படியான பலன்களை அடைய முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் எதிர்காலத்தை சிறப்பாக்கி கொள்ளணும், அதற்காக நான் தியாகம் பண்ண தயாராக இருக்கேன், கஷ்டப்பட தயாராக இருக்கேன், வெளிநாடு கூட போய் நான் அங்கே இருந்து கஷ்டப்பட்டு குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரணும், இப்படியான எண்ணங்கள்லாம் இருக்க பெறுவீர்கள். அதற்கான முயற்சிகளை கூட செய்யலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள், பிறரோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பகையை முடிவுக்கு கொண்டு வரணும், அல்லது அதை வளர்க்காமல் இருக்கணும். அது கணவன் மனைவியோ அல்லது பிஸ்னஸ் பண்ணி பிரிஞ்சிட்டவங்களோ அல்லது சொத்துக்களுக்காக குடும்ப நபர்களோ எந்த ஒரு நிலையில் பகை இருந்தாலும் அதை பெரிது பண்ணக்கூடாது. முடிவுக்கு கொண்டு வருவதற்கு என்ன வழின்றதை சிந்திக்கலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.